இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். உங்கள் கவலைகளையெல்லாம் அவரிடம் விட்டு விடுங்கள், ஏனென்றால் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார். ஆண்டவர் சொல்கிறார், எங்களுடைய மனதை வாட்டி வதைக்கின்ற கஷ்டப்படுத்துகின்ற எல்லா விடயங்களையும் தன்னிடம் விட்டுவிடச் சொல்லி, ஏனென்றால் அவர் எங்களை ஒவ்வொருவர் மேலும் அதீத அன்பு வைத்திருக்கிறார். எங்களோட மேல நிறைய அக்கறை கொண்டிருக்கிறார். அதனால எங்களை எல்லா விதத்திலும் அவர் பாதுகாப்பார். பிரியமானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையில இன்றைய சூழ்நிலையை பொறுத்தவரை நிறைய கவலை கஷ்டங்களையெல்லாம் சுமந்து கொண்டு திரிவோம். குடும்பத்தை பத்தின கவலை, பொருளாதார பிரச்சனை, எதிர்காலம் குறித்த கவலை, உடல் உபாதைகளை குறித்து கவலை, இன்னுமாக தனிப்பட்ட வாழ்க்கையை குறித்து கவலை, இப்படியாக அநேக கவலைகளையும் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் அன்றாடம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ சந்திக்கும் எல்லா விதமான கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் குறித்து நீ கவலைப்பட வேண்டாம், மனம் சோர்ந்தும் போக வேண்டாம். அவை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படை, நான் அவற்றை சமாளித்துக் கொள்கிறேன், அவற்றிலிருந்து உன்னை விடுவித்தும் கொள்ளுவேன் என்று ஆண்டவர் எங்களோட மேல அக்கறை கொண்டிருக்கிறார். அவர் ஒரு நாளும் எங்களை கைவிடவும் மாட்டார், விட்டு விலகவும் மாட்டார். நமது கவலைகளை எல்லாம் பகிர்ந்து கொள்ளும்போது அவர் நமக்கு ஆறுதலையும் பலத்தையும் தருவார். எனவே பிரியமானவர்களே, ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுவது போல நம்முடைய கவலைகளை எல்லாம் கடவுளிடம் ஒப்படைத்து அவர் மீது முழுமையாக நம்பிக்கை வைக்க வேண்டும். ஆமேன்.